உங்க வண்டி மேல இருக்கிற ஃபைனை உங்க மொபைல் போனை பயன்படுத்தி நீங்களே எப்படி கேன்சல் பண்றது அப்படிங்கறத அந்த வீடியோல விரிவா தெளிவாவே பாத்திரலாம். எல்லா வகையான ஃபைனையும் உங்களால கேன்சல் பண்ண முடியாது. ஆனா சில வகையான ஃபைனை உங்களால கண்டிப்பா கேன்சல் பண்ண முடியும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இப்ப ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் வெஹிக்கிள் நம்பர் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிட்டு உங்க வண்டியோட நம்பரை டைப் பண்ணிட்டு கீழே இருக்கிற கேப்சாவையும் தப்பு இல்லாம டைப் பண்ணிட்டு கெட் டீடைல்ஸ் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ உங்க வண்டி மேல என்னென்ன ஃபைன்லாம் இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இப்போ ஸ்கிரீன்ல வந்துரும். இப்போ உங்க ஃபைனுக்கு நேரா இருக்கிற செல்லான் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஃபைனை எந்த இடத்துல வச்சு போட்டாங்க, அந்த ஃபைனுக்கு நீங்க எவ்வளவு ரூபா கட்டணும், அதுக்கப்புறம் நீங்க என்ன தப்பு பண்ணுனதுக்காக அந்த ஃபைனை போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த ஃபைனை எத்தனாம் தேதி போட்டிருக்காங்க, எத்தனை மணிக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களும் அதுல இருக்கும். அதே மாதிரி அந்த ஃபைனை போடும்போது எடுத்த போட்டோவும் அதுல இருக்கும். இப்போ ஒருவேளை அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்க பாக்குறீங்க, ஆனா அந்த குறிப்பிட்ட தேதியில அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்க போகாமலேயே உங்க வண்டி நம்பருக்கு ஃபைன் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அதை உங்களால கேன்சல் பண்ண முடியும். இது மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல யாரோ ஒருத்தர் அவரோட வண்டியில ஹெல்மெட் போடாம போகும்போது கேமரா போட்டோ எடுத்து ஆட்டோமேட்டிக்கா ஃபைனை போடும். அப்படி ஃபைனை போடும்போது அவரோட வண்டிக்கு ஃபைனை போடுறதுக்கு பதிலா உங்களுடைய வண்டி நம்பருக்கு தவறுதலா ஃபைனை போட்டிருக்கலாம். இந்த மாதிரி ஃபைனை போட்டிருந்தாலும் நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்ப ஸ்கிரீன்ல தெரியுற எந்த காரணத்துக்காகவும் உங்களுக்கு தவறுதலா ஃபைனை போட்டிருந்தாங்கன்னா நீங்க கேன்சல் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எந்த ஃபைனை தவறுதலா போட்டாங்களோ அந்த ஃபைன்ல இருக்கிற செல்லான் நம்பரை காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேல இருக்கிற கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டுருங்க. இப்போ இதுல உங்களுடைய பேரு, உங்களுடைய போன் நம்பர், அதுக்கப்புறம் நீங்க காப்பி பண்ணி வச்ச செல்லா நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய வண்டி நம்பர் அல்லது டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் எல்லாத்தையும் தப்பு இல்லாம டைப் பண்ணிட்டு உங்களுடைய மாநிலத்தையும் செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த செல்லா நம்பர்ல என்ன பிரச்சனை அப்படிங்கறதையும் இந்த ஆப்ஷனை தொட்டு செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனையை விரிவா அந்த இடத்துல டைப் பண்ணிட்டு கீழே இருக்கிற கேப்சாவையும் தப்பு இல்லாம என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கறத தொட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டிக்கெட் நம்பர் கிடைக்கும். அந்த டிக்கெட் நம்பரை டிக்கெட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டு உங்க கம்ப்ளைண்ட் எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கறதையும் பாத்துக்கலாம். அதனால உங்க வண்டி மேல இருக்கிற ஃபைனை நீங்க கட்டுறதுக்கு முன்னாடி தயவு செய்து இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கட்டுங்க. ஒருவேளை தவறுதலா ஃபைனை போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கேன்சல் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்ல நம்ம மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. அது என்னன்னா, இந்த வெப்சைட்ல நம்ம Tamil மொழி இல்ல, ஆனா இங்கிலீஷ் இருக்கு, ஹிந்தி இருக்கு, மலையாளமும் இருக்கு, மராத்தியும் இருக்கு. இதுல இருக்கிற இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே அதிகமா ஃபைன் போட்ட மாநிலத்தோட லிஸ்ட்ல நம்ம தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. ஆனா நம்ம Tamil மொழி இந்த வெப்சைட்லயே இல்ல.